இரவில் வந்த திடீர் அழைப்பு, பிரதமருடன் ஏற்பட்ட ரகசிய சந்திப்பு, சர்ச்சையில் சிக்கிய திமுக அமைச்சர், விமர்சனங்களுக்கு வைத்த செக், PTR கொடுத்த அதிரடி விளக்கம். திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்றதும் முதலில் நிதி அமைச்சராக பொறுப்பேற்றவர் PTR Palanivel Thiagarajan. அதைத் தொடர்ந்து அடுத்த இரண்டு ஆண்டுகளாக நிதி அமைச்சராக பழனிவேல் தியாகராஜன் பட்ஜெட் தாக்கல் செய்தார். தொடர்ந்து நிதித்துறையில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்த நிலையில் திடீரென தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக மாற்றம் செய்யப்பட்டார். அதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டு PTR திமுக இடையே விரிசல் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவரத் தொடங்கின. ஆனால் விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்து பிடிஆரை நான் மாற்றியதற்கு காரணம் நிதித்துறையைப் போல தகவல் தொழில்நுட்பத்துறையிலும் மாற்றங்கள் தேவைப்பட்டது என கூறி விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இதனிடையே PTR நிதி தொடர்பான விவகாரங்களில் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக ஆதாரப்பூர்வமான விமர்சனங்களை தொடர்ந்து முன்வைத்து வருகின்றார். அத்துடன் இருமொழி கொள்கை, மாநில உரிமைகள் சார்ந்த விவகாரம் குறித்து PTR தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். தொடர்ந்து திமுக அரசின் மீது வைக்கப்படும் விமர்சனங்களையும் தனது பாணியில் எதிர்கொண்டு பதிலடிகளை கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் PTR நடத்திய ரகசிய சந்திப்பு ஒன்று மீண்டும் பிடிஆரை சர்ச்சையில் சிக்க வைத்தது. அதற்கு காரணமாக சொல்லப்பட்டது, கடந்த பிப்ரவரி மாதம் தமிழகம் வந்த பிரதமர் நரேந்திர மோடி இருபத்தி ஏழாம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு பசுமலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் இரவு ஓய்வெடுத்தார். மறுநாள் தூத்துக்குடி, நெல்லையில் நடந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அப்போது மதுரையில் தங்கியிருந்த பிரதமர் மோடியை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan ரகசியமாக சந்தித்தார். பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை நடந்த ரகசிய சந்திப்பில் முக்கிய அரசியல் உரையாடல்கள் நடந்ததாக கூறப்பட்டது. ஆனால் அரசு தரப்பில் இருந்து PTR பிரதமர் சந்திப்பு தொடர்பாக எந்த ஒரு தகவலும் வெளியாகாத நிலையில் இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்தது. திமுக அரசின் மீது இருந்த அதிருப்தியே PTR பிரதமரை சந்தித்தார் என பல வியூகங்களில் செய்திகள் சொல்லப்பட்டது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக யாரும் விளக்கம் தராமலேயே இருந்து வந்தனர். இந்த நிலையில் சென்னையில் கட்டட தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் PTR, திராவிட இயக்கத்துக்கு நாங்கள் நான்காவது தலைமுறையாக பணி செய்து வருகிறோம்.
ஆட்சியில் இருக்கிறோமோ இல்லையோ, மக்களுடைய தொடர்பையும் மக்கள் நலனையும் கவனத்தில் வைத்துக் கொண்டு செயல்படுவது மிகவும் முக்கியம். அரசாங்கத்தில் இருக்கும் பொழுது நிர்வாகத்தை சிறப்பாக நடத்த வேண்டும். அரசாங்கத்தில் இருக்கிறோமோ இல்லையோ, அரசியல் என்ற அடிப்படையில் மக்கள் நலனை தினமும் காக்க வேண்டும் என்பது நல்ல இயக்கத்தின் கடமையாகும், அடையாளமாகும். அரசாங்கத்தை சிறப்பாக நடத்துவது என்பது சாதாரண பணி கிடையாது. அதையெல்லாம் கடந்துதான் நாங்களும் முதல்வரும் பணி செய்து வருகிறோம் என பேசினார். தொடர்ந்து பேசிய அவர் பிரதமர் சந்திப்பு பற்றி விளக்கமளித்தார். அதில், இன்று கூட ஒரு நாளிதழில் எனக்கும் பிரதமருக்கும் தனிப்பட்ட உறவு இருப்பது போல் செய்தி வந்துள்ளது. பிரதமர் ஒரு இடத்திற்கு செல்லும் போது புரோட்டோகால் அடிப்படையில் அந்த மாநில அரசு சார்பில் அவரை வரவேற்கவும் உதவி செய்யவும் வழி அனுப்பவும் ஒருவரை அனுப்புவது வழக்கம். அதன் அடிப்படையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் இருந்து எனக்கு வந்த கட்டளையின்படி நான் பிரதமரை சந்தித்தேன் என்று தெரிவித்தார். மேலும், அரசாங்க பணி நிமித்தமாகவே பிரதமரை சந்தித்தேன். பிரதமரை சந்தித்தது தனிப்பட்ட விருப்பத்தின் பெயரிலோ அல்லது அரசியல் காரணங்களுக்காகவோ இல்லை என்றும் பிடிஆர் விளக்கமளித்தார். இதன் மூலம் கடந்த சில வாரங்களாக இருந்து வந்த பிரதமர் பிடிஆர் குறித்த யூகங்களுக்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனே முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். தொடர்ந்து தேர்தல் பத்திரம் தொடர்பாக கூடுதல் அவகாசத்தை கேட்ட எஸ்பிஐ பற்றி பேசிய அமைச்சர் பிடிஆர், நானும் இருபது ஆண்டுகள் வங்கியில் பணியாற்றினேன். இவ்வளவு பெரிய ஒரு பொருளாதார நாட்டில் இருப்பதில் பெரிய வங்கிக்கு எவ்வளவு கம்மியான தகவலை மூன்று அல்லது ஆறு மாதத்தில் அளிக்க முடியவில்லை என்றால் அதை கேட்கும் பொழுது நடுங்குகிறது. அப்போது வங்கிகள் சிஸ்டமே ஒழுங்காக இருக்கிறதா இல்லையா என்ற பயம் வருகிறது. தரவுகளை நாளைக்கே சமர்ப்பிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் அதனை வழங்கும் திறனை எஸ்பிஐ வங்கி கொண்டிருக்க வேண்டும். இல்லையென்றால் அவர்கள் வங்கி தொழிலிலேயே இருக்கக்கூடாது என கடுமையாக சாடினார். பிடிஆரின் விளக்கம் அரசியல் வட்டாரங்களில் பேசு பொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.